இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தான்டா பாக்குறேன்.
டேய், டேய், டேய்.
புண்ணாக்கு.
என்ன சர்ச்சை உங்களுக்கு? சர்ச்சை என்ன உங்களுக்கு? என்ன சர்ச்சை? யானை ஸ்பெயினில் தான் இருக்கா? எங்கள் ஊரில் இல்லையா?
இவன் ஏன் இவ்வளவு சோகமா பேசிட்டு போறான்?
விஜய் அரசியலுக்கு வந்தோடனே தன்னிடம் இருக்கக்கூடிய அவன் ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கிறான் பாருங்க, அந்த மக்கள் விஜய்க்கு போய் விடுவார்கள். அதனால தானே இவன் எடுத்தோன்னே விஜய் தம்பி வாங்க, விஜய் தம்பி வாங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான்.
I know. I know.
I am your best friend.
Okay, okay.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
நான் வந்து புளியை கேட்டேன், இருப்பா அது தேசிய விலங்குன்னாங்க. சரி மயிலை கொடுங்க, தேசிய பறவைன்னாங்க. அப்போ ஏன் பிஜேபிக்கு தேசிய மலரை கொடுத்தாங்க? பதில் இருந்தது அவன்கிட்ட?
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
யானையில் அப்படி பார்த்தா எங்கள் பரம்பரையில் எங்களுக்கு குதிரைப்படை கிடையாது, நாங்கள் யானைப்படை தான். எங்கள் முன்னோன் அருண்மொழி சோழனுங்கிற அந்த ராஜராஜ சோழன் 60,000 யானைகளை கொண்ட படை வச்சுருந்தான்.
சமா, நீங்கள் மன்னர் பரம்பரையா? சொல்லவே இல்லை. ஓ, பொது கதை சொல்றியா? சுத்து ராஜா, நீ சுத்து.
அவன் வெளிநாட்டு எங்கள் பாட்டன் சண்டையே போடல, ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்க நீங்கள். எல்லாம் குதிரையில் வந்து நின்றுக்கிட்டு இருந்தான். அவ்வளோ பெரிய யானை படையை கொண்டு வரிசையாக நிறுத்தி அப்படி வேலோட வாளோட நின்னவொடனே அப்படி பார்த்தான், யானை ரெண்டு காலையும் தூக்கி முன்னங்காலை தூக்கி ஒரு பிளிருச்சு.
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுத இதை கொண்டு போய் புளிப்பானுக்குள்ள வச்சு அமுக்கு.
எல்லாம் கீழே போட்டு கும்பிட்டான். அருண்மொழி எங்களை ஆள விட்டுருந்துட்டு பல படைகளை போர்களை வென்றது அப்படிதான். நாங்கள் எங்களை எதிர்க்கவே இல்லை, எதிரி சரணடைஞ்சிட்டான்.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
அவன் அந்த உரிமை அவன் என் தம்பிக்கு இல்லையா யானையை வைக்கிறதுக்கு?
பெருமாள ஓப்பனிங் அசத்தலா இருக்கு.
எல்லாமே மறந்து போச்சுல்ல.
இப்ப
எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
விஜய் அவர்களும் வருவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
நடிகர் விஜய்க்கு சேர்த்தா சார்?
எல்லாருக்கும் சேர்த்தா.
நடிகர் விஜய்க்கு சேர்த்தா சார்?
எல்லாருக்கும் சேர்த்தா.
யார் இவன் கூட்டத்தை பொழந்துக்கிட்டு வர்றான்? ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஆமாம் சாமா, நாடாள உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன சொல்லவே இல்லை நீங்க.
நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
என்ன இப்போ என் கொடியில புலி இருக்குது, புலி என் கொடியா?
என் பரம்பரை கொடி கரிகால் சோழன்லேருந்து அருண்மொழியிலேருந்து அரசியலிருந்து எல்லாம் வச்சிருந்தது. தம்பி, எங்களுடைய மரபு யானை படை வச்சு போரில் வென்று வாகை மலரை சூடுவது, வெற்றி வாகை சூடுவது. நீ புறநானூறு படி, அது தெரியும். அதில் அவர் வச்சிருக்காரு. ஏ உனக்கு என்ன பிரச்சனை? அவன் கொடி அவன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற.
ஏண்டா என்ன?
தன்னுடைய கட்சின்னு சொல்லக்கூடாது, அது ஒரு ஜோம்பி கும்பல். அதுல இருக்கக்கூடிய பிசுறுகள் மசுறுகள் பிகறுகள் எல்லாம் விஜய் கட்சிக்கு போயிடும் அப்படின்னு சீமானுக்கு நல்லா தெரியும்.
ஆ தாடி இவன் எங்க எங்கிட்டு மேற்கொண்டு என்னைய வேற மாட்டி விட்டாங்க. உன்னை எப்படி கோர்த்து வரேன்னு பாடுறா.
அதை அவனால வந்து ஃபேஸ் பண்ண முடியல. ஏன்னா இவர்களை வைத்து தான் அவங்க கல்லா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வந்து காலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி கல்லா கட்ட முடியும்? அப்போ அந்த பதற்றம், விஜய் வந்து கனவுல கூட சீமானை வந்து தூக்க விடாம பண்றாரு அப்படிங்கிறது தெரியுது. அந்த பதற்றத்துல அவன் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போக முடியுமோ தரம் தாழ்ந்து பேசி, பாரு நான் வந்து இவங்களை எதிர்த்து பேசுறேன், அவங்கள எதிர்த்து பேசுறேன், என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்க, என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்க, உங்களுடைய வெறுப்பு சிந்தனையை நான் வந்து தூண்டிக்கிட்டே இருக்கிறேன், உங்களுக்கு நான் தீனி போட்டுக்கிட்டே இருக்கேன், எங்கேயும் போயிடாதீங்க, விஜய் கிட்ட எல்லாம் போயிடாதீங்க, விஜய் கிட்ட போயிடாதீங்கன்னு சொல்லாம சொல்றதுனுடைய நடவடிக்கை தான்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
நான் வரவேற்க தமிழருடைய பண்பாட்டு மீட்சி தானங்க நமக்கு தேவைப்படுது. பண்பாட்டு மரபுப்படி ஒரு கொடியை வடிவமைக்கிறதை நீங்க பாராட்டணும்.
ஓ வெரி குட். இந்த குணம்லாம் இருக்கா? கை கொடு. ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது?
இல்ல எப்படி நம்புறது?
நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
அதுவும் நல்ல ஐடியா.
அது என்ன கொடி? சேரனுடைய வில்லம்பு, பாண்டியனுடைய மீன், சோழனுடைய புலி, இது மூணையும் ஒன்றா வச்சு ஒரு கொடி. இது எங்கள் பரம்பரை கொடி. அதை ஏந்துறதுக்கு தடுக்கிற மாதிரி உங்களுக்கு வயித்தெரிச்சல்.
டேய் தலை வலிக்குதுடா, சும்மாடா.
அதில் அவன் வந்து இப்போ அவர் வந்து யானை வந்துடுச்சு, யானை ஏதோ ஆப்பிரிக்காவுக்கு மட்டும் சொந்த மாதிரியும், வாகை மலர் இங்கே யாருக்கோ ஒருத்தன் சொந்த மாதிரியும், டிஎம்கே வெர்சஸ் என்டிகே சண்டை நடக்குதா இல்லையா? உனக்கு கோட்பாடு என்ன இருக்குது? இந்தியம் ஒரு கற்பிதம், திராவிடம் ஒரு கற்பிதம். இங்கே இருந்தது தமிழ் தேசம்தான். நான் சொல்லலை, புரட்சியாளர்கள் அம்பேத்கரை விட அறிவு ஆசான் எவனும் இல்லை.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
இப்போ இது யார் தேசம்? ஏன் தேசம்? துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தது நாங்கள்.
நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா. பேட்டைக்கா? அம்மா அம்மா அம்மா.
அது தம்பி சொல்றார், எல்லாத்தையும் கடந்து மானுடம் பேசணும்னு. அதை எங்கள் முன்னோர்கள் பேசினதான். அவர் அதையும் தாண்டி மானுடத்தை நேசிக்கணும்ன்றாரு.
கோடி கோடியா காசு வருது, அதனால சீமான் ஆதரிச்சு பேசுறாருன்னு எனக்கு வருதுன்னு தெரியுதுல. ப்ளீஸ் நீங்களும் ஆதரிச்சு பேசுங்க. உங்களுக்கு கேஷ் வருதா இல்லை கேஸ் வருதான்னு பார்ப்போம்.
ஐயோ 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 எப்பா, ஐயோ. என்ன பிரதர், ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்துட்டீங்க? இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா? போதும் போதும்.
கிருஷ்ணகிரி பாலியல் வழக்கில் கைதான சிவராமன் அவரது தந்தை மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் சிவராமன் என்பவன் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் சிவராமனும் அவனினுடைய தந்தையும் மரணமடைந்து இருக்கக்கூடிய நிலையில இந்த இரண்டு மரணங்களும் சந்தேகத்திற்கிடமானவை என குறிப்பிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
எந்திரி மாமா, எந்திரி, மெதுவா எந்திரி, வண்டிக்கு போயிடலாம், வா வா வண்டிக்கு போயிடலாம்.
அந்த பதிவுல பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் போலி NCC முகாம் நடத்தி பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி சிவராமன், அதே போல இவன் காவல்துறை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு முன்னதாகவே எலி மருந்து சாப்பிட்டு இன்று காலை உயிரிழந்ததாக கூறப்படுகிறது என்றும், அவரது தந்தை அசோக் குமார் என்பவரும் நேற்று இரவு சாலை விபத்தில் மரணமடைந்திருப்பதாகவும் தெரிய வருகிறது என குறிப்பிட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த இரண்டு மரணங்களுமே சந்தேகத்திற்கிடமானவையாக இருக்கின்றன என்றும், சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் சிவராமன் இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய வேறு யாரேனும் முக்கிய புள்ளிகளின் பெயர்களை வெளியில் கூறிவிடுவாரோ என்ற அச்சத்தில் சிவராமன் கொல்லப்பட்டிருக்கலாமோ என்ற கேள்வி எழுகிறது என்றும் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார்.
எந்த வழியிலையும் இது ஒரு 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 இந்த மண்ணின் மகனா, இந்த நாட்டின் குடிமகனா, ஒரு ஆண் மகனா, ஒரு தாயின் பிள்ளையா, அது ஒரு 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 பெண்ணினுடைய கணவரா, இத்தனை தங்கைகளினுடைய அண்ணனா நான் வெக்கி தலை குனிறேன் இந்த மாதிரி செயல்களுக்கு.
நான் சிறைக்கு போற தயார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணனுக்கு ஏதாவது தவறு சொல்லிடலாம். சரிண்ணா. சரி, நான் கண்டிப்பா அதை கிளம்புறேன்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேரோட மரணமே சந்தேக மரணங்கள்ங்கிறத கிளைம் பண்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு வேற யாரோடையோ தொடர்பு உள்ளவங்களை வந்து மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் கொல்லப்பட்டிருக்காங்க சந்தேகத்தை ரெண்டு பேருமே எழுப்புறாங்க.
இல்லை இல்லை,
ஸோ இதுல
அதெல்லாம் இல்லை, அது இல்லை. அவர் செஞ்சதுனால தான் அவர் குற்ற உணர்வு வந்து இறந்துருக்காரு. அது அவர் குற்ற செயலில் ஈடுபட்டாருன்னு தெரிஞ்சோன்னா அவரை பிடிச்சு காவலர்கிட்ட ஒப்படைச்சதே நாம் தமிழர் கட்சி பிள்ளையர் தான்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கிறா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான். அதாவது முன்னாடியே விஷம் அருந்திருக்கான், இறந்துட்டான்.
மேலும் உண்மையில் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனரா அல்லது யாரையோ காப்பாற்றும் முயற்சியாக தந்தை மகன் இருவரின் மரணங்களும் நிகழ்ந்துள்ளனவா என்ற பலத்த சந்தேகம் எழுகிறது என்றும் அந்த பதிவுல அந்த சந்தேகத்தை வந்து எழுப்பியிருக்கிறார்.
இனிமத்தானையா ரொம்ப பயப்படணும் நீங்க.
டேய் முந்திரி கொட்டை, அண்ணாமலை சொல்லுது என்ன கொலையான்னு விசாரிக்க மாட்டேன்தான். ஒன்றை சொல்லலை, நீ ஏன் முந்திட்டு கிடக்கா? அது கொலை இல்லை தற்கொலைன்னு. ஆ?
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
மோடி பார்த்து பயந்து மிரளக்கூடிய ஒரு கட்சி இந்தியாவிலே உள்ளதென்றால் அது நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.